VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். அகைன் நம்ம வந்து காரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக காரியை பற்றி நான் வீடியோ போகிறேன்னா, காரியை தான் ரொம்ப கிறங்கி போயிருந்த மாடை இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து கொம்பெல்லாம் எடுத்துகிட்டு மாடு வந்து அவ்வளோ லட்சணமாக இருக்குது. திமில்லாம் ஒன்றுமே இல்லாமல் வத்தி போய் கிடந்துச்சி. இப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஓரளவு திமிழ் இருக்குது. உடம்பு வந்து ஒத்த குறுக்கு, மாட்டுலேயுமே வந்து டபுள் பருமன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெயிட்டு போட்ட மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் ஒத்த குறுக்கு மாடு, ரேஸ் மாடு மாதிரிக்கு நல்ல ஒரு உடம்பு வாக, நல்ல வேகமான மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க எப்பயுமே நல்லா ரேடியோ சவுண்டு, கசகசன்னு ஆள் சவுண்டு இருந்துச்சுன்னா தலை தூக்கிரும். அந்த ரேடியோ சவுண்டு இல்லாமல் சும்மா நம்ம லோக்கல் கட்டை மாதிரிக்கே சும்மா 4 பேர் 2 அவுக்கிற மாதிரி இருந்தோம்னாக்கா நார்மலாக தான் வரும். அதே இந்த ரேடியோ சவுண்டு வந்துச்சுனாக்கா அந்த கூட்டத்துக்கெலாம் வந்து பயங்கரமாக தலை தூக்கிரும். அந்த அளவு வந்து ஒரு எஃபெக்டை நம்ம வந்து லாஸ்ட் இதில் நம்ம பார்த்துட்டோம். அவுக்கும் போதில் நார்மலாக தவிர்த்து, அதே இது அந்த கூட்டத்தில் போய் நிற்கும் போதில் சவுண்ட் அடித்ததில் மாடு பயங்கரமாக திரும்பி திரும்பி பாயுதுங்க. அந்த அளவு வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு மாடாக இருக்குது. இன்னொரு வகை பார்த்திங்கன்னா நமக்கு பழக்க வழக்கத்துக்கு இந்த மாடு சுத்தமான மாடு, ஆட்டுக்குட்டி மாதிரிக்குங்க. ஆமாம், யாரையும் குத்தாது கட்டுத்தரையில், அது பாட்டுக்க அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருக்கும். என்ன ஒன்று, இந்த பசுமாடுக்கிட்ட வந்துட்டு கட்டி போட்டுறக்கூடாது. பசுமாடுக்கிட்ட கட்டி போட்டோம்னாக்கா திருப்பி மாட்டை குளிப்பாட்டுற வரைக்கும் அந்த வேகம் குறையில மாட்டில், அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஆமாங்க, அன்றைக்கி ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் மொதல் நாள் பிடிக்கல, ரெண்டாவது நாள் தான் பிடிச்ச மாட்டை. ஏன்னா அன்றைக்கி எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம் ஒரு அர்ஜென்ட்டுன்னு சொல்லிவிட்டு. அதுக்கடுத்த நாள் காலைல போனால் சும்மா ஒரு வீட்டில் இருந்துச்சு, அப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆமாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து அவங்க சொன்னது ஒன்று, நம்ம கட்டுத்தரையில் மாடு வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருக்குது. தண்ணி குடிக்காது, தீவனம் மட்டும் தான் தின்னும் அப்படி சொன்னாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி குடிக்குது, தீவனமும் நல்லா தின்னுது. அப்படி தான் இருந்துச்சு வந்ததுமே வந்து இருக்கப்ப நம்ம மேய்ச்ச மாத்திரை ஒரு 4 மாத்திரை டெய்லி காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று ஒரு 4 நாளைக்கு நம்ம போட்டோம். ஆமாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் தண்ணி குடிக்கல, வெயிலில் போயிட்டு வந்துச்சுன்னா நல்லா தண்ணி குடிக்குது, நைட்டுக்கே தண்ணி குடிக்குது. நம்ம 3 நேரமும் தண்ணி மட்டும் வைக்கிறதில்ல, 3 நேரமும் அந்த 4 வகை தீவனத்தை கலந்து கலந்து தான் வைக்கிறோம் எப்பயுமே. பசு மாட்டுக்கும் சரி ஜல்லிக்கட்டு மாட்டுக்கும் சரி ஒரே மாதிரி தீவனம் தான் எல்லாத்துக்கும் ஹேண்டில் பண்ணுறோம். அது காலை தண்ணி 3 நேரம் தண்ணி வைப்போம். இது காலையில் கொஞ்சம் விருப்பப்பட்டு குடிக்க மாட்டுது, மதியம் நல்லா குடிக்குது, சாயங்காலம் நல்லா குடிக்குது. ஆமாங்க. அன்பு இந்த பசுமாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 நேரமும் நல்லா திருப்திகரமாக தண்ணி குடிக்குங்க. ஏன்னா தீவனத்துக்காக, தீவனம் வந்து அதுலேயே அரை வட்டம் போட்டுறோம்ல, ஒரு 4 கிலோ 5 கிலோ கிடைக்குங்க உள்ளே கிடக்கும். 4 கிலோ தீவனம் தின்னாவே ஒரு நேரத்துக்கு போதுமே. அப்போ ஒரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாடு 15 கிலோ தின்னுதுங்க. இப்போ ஒரு கிலோ தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபான்னு வச்சா கூட, ஏன்னா இன்றைக்கி வந்து 1900 ரூபா நம்ம தூசி மட்டும், அப்புறம் இந்த தூசி தோரந்தூசி, அப்புறம் நம்ம கற்காத்தவிடு வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா, கோதுமை தவிடு வந்து பார்த்திங்கன்னா 1450. நெக்ஸ்ட்டு பச்சரிசி நெல் தவிடு, அது வந்து தனியாக நம்ம வாங்கணும். அவிக்காத நெல் தவிடு வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம் ரைஸ் மில்லில். அந்த தவிடு எதுக்கு அது போடுறோம்னா, உடம்புல இருக்க பெருமுடி ஃபுல்லாக உதிர்ந்து மாடு வந்து பாலிஷ் கொடுக்கும். அதுக்கு தான் அந்த தவிடு. இது எல்லாம் நாலும் போட்டுருவோம். இதோடு சேர்ந்து ஒரு கை உப்பு மட்டும் அள்ளி போட்டு நம்ம வச்சோம்னா போதுங்க. மாடு அது பாட்டுக்கு கொஞ்சம் பளபளன்னு மாடு நல்லாயிருக்கும். வெயில் மற்றபடி சொல்லுவாங்க, இந்த உளுந்தந்த ஊசியெல்லாம் போட்டோம்னா மாடு வந்து இளைக்கும் அப்படிலாம் இல்லைங்க. குத்துற மாடு எதுக்கு இளைக்க போகுது? ஒரு 50 மீட்ரு கூட இல்லை மாடு விளையாடுறதுக்கு. ரெண்டு சுற்றி சுற்றிட்டு போக போகுது. இதுக்கு நம்ம அவ்வளோ தூரம் நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து பண்ணணுமான்லாம் இல்லைங்க. நம்ம நார்மலாக அந்த தீவனம் வச்சோம்னாவே போதும். மாடு மொதல் இருக்கிற ஜல்லிக்கட்டுனா கூட நம்ம பயப்படலாம். அந்த வெளி விரட்டு இந்த மாதிரி மாடுனா கூட பயப்படணும். நம்ம சுற்றி சுற்றி விளாண்டு போயிட்டே இருக்கணும். வெளி விரட்டில் சுற்றுற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுற்றி சுற்றி மூணாவது சுற்றுற கயிறை போட்டுருவாங்க, அவ்வளோதான். ரொம்ப நேரம் விளாட்றதுல இல்லை, நாங்கள் அன்பாக தான் பண்ணோம். சும்மா ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்ற விடுவோம், அப்படியே கயிறை போட்டுக்குருவோம். அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்தாங்கனாக்கா அந்த மாதிரி தான் பண்ணிக்கிருக்கோம். அதே மாதிரி இந்த மாடுகளுக்கும் அதே தீவனம் தான் வச்சு வரோம் நாங்கள். பழக்க வழக்கத்துக்கு ரொம்ப விசுவாசமாக அந்த மாடு இருக்கிறதுனால பசங்க யார் வேணாலும் எங்கே வேணாலும் கூட்டி போயிட்டு கூட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. மாட்டுக்கு கயிறை திரிச்சு விட்டா கூட அது பாட்டுக்கு போயிட்டு வந்துடும் போலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல ஒரு வீடியோ பற்றி பார்க்கலாம். அந்த பசுமாடை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேங்க. பை, நெக்ஸ்ட் வீடியோவில்.